பாரசீகம், பிராகிருதம், பாலி, உருது, அரேபிய மொழிகள்லாம் எத்தனையோ வந்திருக்கு. தமிழ் அதனால அழிஞ்சா போச்சு. ராணுவத்துல போய் பணி செய்யணும்னு அவனுடைய விருப்பமா இருக்கு. நாட்டிற்காக நான் உழைக்கணும்னு நினைக்கிற போது என்ன தேவை இருக்குங்க? பெரும்பாலான மக்கள் என்ன பேசுகிறார்களோ அந்த மொழி தான் அங்கு பயன்படுகிறது. தமிழ்நாட்டுல உள்ள குழந்தைகள்லாம் படிக்க மாட்டேன் படிக்க மாட்டேன்னு சொன்னா என்ன பண்ண முடியும்? நிறைய குழந்தைகள் படிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஹிந்தி பிரச்சார சபால போய் பணத்தை கட்டி படிக்கிறாங்களே.
உலக நாடுகளோடு போட்டி போட எங்களுக்கு ஆங்கிலம் போதும், எதற்கு ஹிந்தி அப்படின்னு கேட்குறாங்க.
நார்த் இந்தியாவிலேயே போட்டி போட முடியல, அப்புறம் உலக நாடுகளோட எப்படி போட்டி போட முடியும்? மத்திய அரசு கொண்டு வந்துள்ள திட்டம் என்பதாலேயே கண்ணையும் காதையும் பொத்திண்டு வாயை மட்டும் திறந்து அவங்க ஹிந்தி தான் சொல்றாங்க, ஹிந்தியத்தான் திணிக்கிறாங்க, ஹிந்தியத்தான் குழந்தைகளை படிக்க சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு மொழி போராட்டத்தை உருவாக்குவதற்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். Shree TV அன்பர்களுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு ஓய்வு பெற்ற தமிழாசிரியர். இப்பொழுது தமிழ்நாட்டில் பேசுபொருளாக சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம் மும்மொழி கொள்கை. மும்மொழி கொள்கைங்கிறது இது இதை வந்து ஒரு மொழி போராக tamil nadu நடத்தி கொண்டிருக்கிறது. ஏன்னா பல ஹிந்தி போராட்டங்கள் இங்க நடைபெற்றதுனால இதையும் ஒரு ஹிந்தி திணிப்பு அப்படின்னு நினைச்சு இதை வந்து ஒரு மொழி போராக்கலாம் என்ற நினைப்பில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள திட்டம் என்பதாலேயே கண்ணையும் காதையும் பொத்திண்டு வாயை மட்டும் திறந்து அவங்க ஹிந்தி தான் சொல்றாங்க, ஹிந்தியத்தான் திணிக்கிறாங்க, ஹிந்தியத்தான் குழந்தைகளை படிக்க சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு மொழி போராட்டத்தை உருவாக்குவதற்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா அதுல மொழி போராட்ட மொழி போராட்டத்தை போராட்டமா ஆக்காம இருக்கணும்னா இவங்க ஃபுல்லா மத்திய அரசு சொன்ன திட்டத்தை வந்து நல்லா படிச்சிருக்கணும். படிச்சு பார்த்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளவு எளிதாக அதை கொண்டு போகலாம் அப்படின்னு நினைக்கணும். அதையே நினைக்காம கண்மூடித்தனமா ஹிந்தியை தான் திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்றது ஒரு ஒரு தவறான செயல். இதுல வந்து இருமொழி கொள்கை மட்டும் சக்சஸ் ஆயிடுதா? தமிழ்ல வந்து ஒழுங்கா அழகா, நானும் ஓய்வு பெற்ற ஆசிரியர்ங்கிறதுனால சொல்றேன், தமிழ்ல எந்த குழந்தைகளுக்கு இப்ப பிழை இல்லாம எழுத தெரியறது? பொடிங்கிறதுக்கு போடின்னு எழுதுறான், பொடின்னு எழுத சொன்னா போடின்னு எழுதுறான். அந்த அளவுக்கு இருமொழி கொள்கை இங்க பாடுபட்டுன்னு இருக்கு.
தமிழ்ல ஒன்றும் அப்படி ஒன்றும் புலமை பெற்று இல்லை, தமிழ்லையும் இல்லை, ஹிந்தியும் வேண்டாம், அவன் எங்க வேணாலும் போய் பொழைச்சுக்கலாம் அப்படின்னா ஹிந்தி மஸ்ட், ஹிந்தி கண்டிப்பா வேணும். நான் இப்ப கூட வடநாட்டுல டிராவல் பண்ற போது நான் என்ன இங்கிலீஷ்ல கேட்டா கூட அவங்க வந்து ஹிந்தியில தான் பேசுறாங்க, ஆன்சர் பண்றது அவங்க ஹிந்தியில தான் ஆன்சர் பண்றாங்க. இப்ப பத்தாவது வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தை வந்து வடநாட்டுக்கு தன்னுடைய வீட்டினுடைய சூழ்நிலை காரணமாக வடநாட்டுல போய் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை வருது. அப்ப இருக்கிற போது அந்த குழந்தை அங்க போய் தனியா ஃபீல் பண்ணும், ஐசோலேட்டடா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணும். கத்துக்கிறதுங்கிறது அப்புறம் வேற, அவன் ஓரலா பேசுறான் இவன் ஓரலா கத்துக்கிறான் அப்படிங்கிறது வேற. முதல்ல போன உடனே அந்த குழந்தை வந்து ஒரு தனியா ஃபீல் பண்ணும். அதெல்லாம் வேண்டான்னா இத வாழ்க்கை கல்வியா கொண்டு போகலாம். நவோதயா பள்ளிகளையும் நம்ம வேண்டாம்னு சொல்லிட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல கொண்டு வந்த ராஜீவ்காந்தி, பிரதமர் ராஜீவ்காந்தி கொண்டு வந்த திட்டத்தையும் நம்ம நவோதயா பள்ளிகளை வேண்டான்ட்டோம். அதனால எவ்வளவு பெனிஃபிட்ஸ் தெரியுமா நவோதயா பள்ளிகள்னால? சாப்பாடு கூட இல்லாத குழந்தைங்களுக்கு தங்கும் விடுதியோட சேர்த்து நடத்தக்கூடிய பள்ளிகள் தான் நவோதயா பள்ளிகள். அதுக்கும் குழந்தைங்களுக்கு நம்ம அந்த சலுகை கிடைக்க கூடாதுன்னு அந்த தவிர்த்துட்டு tamil nadu. அதுலயும் mumozhi kolgai இருக்கு. எப்படி இருக்குன்னா, அந்த மூன்றாவது மொழி என்பது தேர்ச்சி விகிதத்துக்கு அல்ல, தேர்ச்சிக்கு கிடையாது. அது மாதிரி நம்ம கொண்டு வந்திருக்கலாமே நினைத்திருந்தால். tamil nadu தமிழ் மக்களுக்கு, தமிழ் குழந்தைகளுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சா இதை ஒரு வாழ்க்கை கல்வி மாதிரி கொண்டு போகலாம். ஏன் தமிழ்ல வந்து கூட மூணு ல ழ ள மூணு வித்தியாசங்கள் இருக்கு. ஹிந்தியில வந்து அது கிடையவே கிடையாது, ஒரே ஒரு ல தான் இருக்கு. அதனால இது வந்து தமிழ் ஹிந்தியில வந்து அ இம்மா எப்படி எழுதுறோமோ அதே மாதிரி தமிழ்ல அ இம்மா எழுதுற மாதிரி தான் ஹிந்திலையும் எழுதுறோம். ரெண்டுமே பொனட்டிக் லாங்குவேஜ், ரொம்ப ஈஸி. ஆங்கிலத்துல வந்து எம்ஓடிஹெச்இஆர் மோதர்னு நம்ம படிக்கிறது இல்லை, மதர்னா சொல்றோம். உச்சரிப்பே அது வேறையா வருது. அதனால ஹிந்திங்கிறது எளிது. இத கல்வித்துறை சம்பந்தப்படுத்தி உட்கார்ந்து பேசி இத இப்ப நடுநிலை பள்ளிகள்ல, கிராமங்கள்ல உள்ள நடுநிலை பள்ளிகள்லாம் வந்து விளையாட்டுத்துறைக்குன்னு ஒரு ஆசிரியர் கிடையாது. அதே மாதிரி பள்ளி குழந்தைகளுடைய வரலாற்றை கம்ப்யூட்டர்ல பதிவு பண்றதுக்கு எமிஸ் நம்பர்னு ஒண்ணு இருக்கு. அதெல்லாம் அதனுடைய வரலாற்று குறிப்புகளை அதுல சொல்லணும்னு சொன்னா அதுக்குன்னு ஒரு டீச்சர் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கு. வீக்லி ஒன்ஸ், வாரத்துக்கு ஒரு முறை அந்த டீச்சர் அந்த பள்ளிக்கூடத்துக்கு போய் அந்த குழந்தைகளுடைய புள்ளி விவர கணக்குகளை கம்ப்யூட்டர்ல ஏத்துறது. அது மாதிரி விளையாட்டுத்துறை ஆசிரியர்களுக்கும் வந்து ஒருத்தர் வந்து பத்து பள்ளிகளுக்கு ஒரு ஆசிரியர் வீதம் கன்சல்டேட்டட் பேல அதுல அப்பாயின்மெண்ட் பண்ணி அதுல வந்து கார்த்தால ஒரு பள்ளி, சாயந்தரம் ஒரு பள்ளி, நியர்பை பிளேஸ் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஏன் இதை செய்யக்கூடாது?
குழந்தைகள் பேர்டன்னு நினைச்சா கூட குழந்தைங்களுக்கு இப்ப இப்ப உள்ள சமச்சீர் கல்வி முறையில, நான் ஒரு ஆசிரியருங்கிறதுனால சொல்றேன், ஒன் மார்க் கொஸ்டின்ஸ் இருபது கேட்கறாங்க. அப்ப அந்த இருபது கொஸ்டினும் பாடத்துக்கு வெளியில வருதா, பாடத்துக்கு உள்ளேந்து கேட்கறாங்களா அப்படின்னு சொல்ற போது அந்த குழந்தை வந்து அந்த பாடத்தை ஃபுல்லா படித்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. அப்படி இருக்கிற காரணத்தினால இதை ஒரு இதுக்கு மேல குழந்தைகளுக்கு பேர்டன் குடிக்கணும்னு நினை கொடுக்கணுமே அப்படின்னு நினைத்தால் இதை ஒரு ஸ்போக்கன் இது மாதிரி கொண்டு வரலாம். எழுத்துக்களை மட்டும் சொல்லிக் கொடுக்க வேண்டியது. எழுத்துக்களை சொல்லி கொடுத்துட்டு ஹிந்தியில அதுங்களுக்கு பேசுறதுக்கு கத்து கொடுத்தா போறோம். துமாரா நாம் கியாகைன்னு கேட்டா அங்க நார்த் இந்தியால அவங்க கேட்கறான் அப்படின்னு சொன்னா இந்த குழந்தைகளுக்கு ஆன்சர் பண்ண தெரியணும். அந்த மாதிரி வாழ்க்கை கல்வியோடு ஒன்றியதாக இதை கொண்டு போனால் தமிழக மக்கள் எங்க வேணாலும் போய் பொழைச்சுக்கலாம். அது நிஜமான உண்மை. எங்க வெளிநாட்டுக்கு போனா கூட, அரபு நாடுகள் போனா கூட இந்த ஸ்போக்கனா உள்ள ஹிந்தி தெரிஞ்சதுன்னா அந்த குழந்தைகள் எங்க வேணாலும் போய் பொழைச்சுக்கலாம். இப்ப தமிழ் என்ன, இப்ப ரொம்ப எப்பொழுதுமே தமிழை அழிக்க முடியாது. எப்பவோ தோன்றிய மொழி அது. பாரசீகம், பிராகிருதம், பாலி, உருது, அரேபிய மொழிகள்லாம் எத்தனையோ வந்திருக்கு. தமிழ் அதனால அழிஞ்சா போச்சு இல்லையே. தமிழ் ஒருத்தனை அடிச்சா தமிழ, அவன் தமிழ் இன மக்களாக இருந்தால் ஒருத்தனை அடிக்கிற போது அவன் அம்மான் தான் கத்துவான். அவன் எத்தனை மொழி வேணாலும் கத்துக்கட்டும், ஆனா அவனை அவனுக்கு ஒரு வலி உண்டாகும் போது அம்மான் தான் கத்துவான். அதனால யாரும் தமிழை அழித்து விட முடியாது. அந்த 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 பாயிண்டே கிடையாது. தமிழை யாராலும் அழிக்க முடியாது. தமிழுக்காக தன்னுடைய எல்லாத்தையும் உடல் பொருள் ஆன்மா வரைக்கும் கொடுத்தவங்க நிறைய பேர் தமிழ்நாட்டுல இருக்காங்க. சூரிய நாராயண சாஸ்திரிங்கிறவர், அவர் வந்து தனித்தமிழ் இயக்கம்னு ஒண்ணு கொண்டு வந்து கொண்டு வந்து தன்னுடைய பெயரையே பருதிமார் கலைஞர்னு மாத்தின்னு இருக்கார். அப்படிப்பட்ட தமிழ் மக்கள்லாம் வாழ்ந்த இடம்தான் tamil nadu. பருதிமார் கலைஞர், பருதினா சூரியன், சூரிய நாராயண சாஸ்திரிகள். பரு சூரியன்னா பருதி, நாராயணனா மால்னு கொண்டு வந்தார். அது பின்னாடிதான் திரிஞ்சு பருதிமார் கலைஞர்னு வந்தது. அதனால தமிழுக்காக போராடினவங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால தமிழ் ஒரு காலையும் தமிழை அழிக்க முடியாது, மறைக்க முடியாது. நவோதயா பள்ளிகள் மாதிரி இது மூன்றாவது மொழியை கொண்டு வரத்துக்கு ம tamil nadu அரசு வந்து இதை முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணி பார்ப்போமே.
மனிதவள மேம்பாட்டுத்துறையில தான், மனிதவள மேம்பாட்டுத்துறை மத்திய அரசு கிட்ட இருக்க மனிதவள மேம்பாட்டுத்துறையில தான் கல்வி வளர்ச்சின்னு ஒண்ணு இருக்கு. அந்த கல்வி வளர்ச்சி மூலம்தான் செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நிதி, எழுபத்தஞ்சு சதவீதம் நிதி நமக்கு கிடைக்கிறது. அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எல்லாத்துக்குமே கிடைக்கக்கூடியது மனிதவள மேம்பாட்டுத்துறையிலிருந்து தான் கிடைக்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்துல இதை வந்து நம்ம சொல்லி பார்க்கலாம். நாங்க இந்த இந்த மெத்தடுல நாங்க இதை கொண்டு வரோம், இது சக்சஸ் ஆகிறதான்னு பார்க்கிறோம். ஒரு ஆண்டுகள் ஈராண்டுகள் இதை நாங்க இந்த முறையை வந்து நடைமுறைப்படுத்தி பார்க்கிறோம். அப்படி இருந்ததுன்னா கண்டினியூ பண்ணட்டும். ஒரு அதே ஒரே தரியா அதை வந்து நிராகரிக்க கூடாது. எந்த ஒரு செயலையுமே அதுல உள்ள நன்மை தீமைகளை நிராகரிக்க கூடாது. எல்லாருமே இப்ப சீமான் நல்ல பெரிய தலைவர் தான், அவருடைய குழந்தை வந்து மும்மொழி கத்துக்கிறாங்க. ஏன் ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி பெரியவங்களை சொன்னா தான் தெரியும். இப்ப என்னையும் உங்களையோ சொன்னா தெரியாது. அவங்களுடைய குழந்தைங்களாம் எந்த பள்ளிகள்ல படிக்கிறாங்க? எல்லாம் mumozhi kolgai பள்ளி பள்ளியில தான் படிச்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு அரசின் கீழ் செயல்படக்கூடிய பள்ளிகள், உதவி பெறும் அரசு பள்ளிகள், உதவி பெறும் பள்ளிகள், எல்லா பள்ளிகளுக்குமே வந்து இவங்களுடைய அரசு சலுகை கடை சரியா இருக்கா? இவங்க கொடுத்த கட்டளைப்படியா நடக்கிறாங்க அவங்க? வெஸ்ட் மாம்பலத்துல உள்ள ஒரு ஸ்கூல் பார்த்தா சான்ஸ்கிரிட் எடுத்து படிக்கிறாங்க. அது ஒரு அரசு உதவி பெறும் பள்ளி. நிறைய பள்ளிகள், சிறுபான்மையர் பள்ளிகள் அத்தனையுமே அவங்கவுங்க தேர்ந்த லாங்குவேஜ், அவங்கவுங்களுக்கு ஸ்கூல்ல என்னென்ன லாங்குவேஜ் வச்சுக்கிறோமோ எத்தனை லாங்குவேஜ் வச்சுக்கலாம். நாலு பார்க்க போனா அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் ஜெர்மன், பிரெஞ்சு கூட படிக்கிறாங்க சாந்தோம் ஸ்கூல்ல. சாந்தோம் சென்ட் பீட்ஸ் ஸ்கூல்ல ஜெர்மன், பிரெஞ்சு, இதோட ஹிந்தி, தமிழ், இங்கிலீஷ் அஞ்சு மொழிகள் படிக்கிற ஸ்கூல் எல்லாம் இருக்கு தமிழ்நாட்டுல. மாதிரி மேல்நிலை பள்ளி இருக்கு, அரசுடைய கீழ் இயங்கி வரும் மாதிரி மேல்நிலை மாடல் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்கு. டிஸ்ட்ரிக்ட் கொண்டு இருக்கலாம், இல்ல இப்ப சென்னையிலேயே ஒரு ரெண்டு மூணு மாதிரி மேல்நிலை பள்ளிகள் இருக்கு. அந்த மாதிரி ஒரு மாதிரி மேல்நிலை பள்ளி மாதிரி இந்த திட்டத்தின் கீழ், மத்திய அரசோட திட்டத்தின் கீழ் கொண்டு வர்றதானே அந்த ஸ்கூல்ல பயன்படுத்தி பார்க்கலாமே. ஃபர்ஸ்ட் கண்டிப்பா அதை பயன்படுத்தி பார்த்தா சக்சஸ் பண்ணலாம். இதை ஒரே தரியா கண்மூடித்தனமா எதிர்க்க கூடாது.
இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே நாங்கள் இருமொழியில் சக்ஸஸ்ஃபுல்லாக தானே இருக்கிறோம், நிறைய டாக்டர்ஸ் இங்கேருந்து உருவாயிருக்காங்க, இங்கேருந்து பெரிய பெரிய லெவலுக்கெல்லாம் இங்கேருந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் இருக்குது. அதாவது இங்கேருந்து தமிழக அரசு அதை பற்றி ச இந்த இருமொழி கொள்கைக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாங்க. என்னென்னா, இங்கே எல்லாருமே அந்த இருமொழி கொள்கையை இவ்வளவு தூரம் ஃபாலோ பண்ணிட்டு வரோம், நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக தானே இருக்கோம், நாங்கள் ஏன் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கணும்? அவங்க வட மாநிலங்களில் இருக்கிறவங்க ஏன் இங்கிலீஷு அவங்க எடுத்து படிக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை மற்ற மொழியை ஏன் எடுத்து படிக்க மாட்டேங்க, அவங்களுக்காக நான் ஏன் ஹிந்தி படிக்கணும் அப்படிங்கிறாங்க.
எந்த மாநிலங்களா இருந்தா கூட ஆங்கிலம்னு ஒரு லாங்குவேஜ் இருக்கு. நம்ம ஆங்கிலம் ஆங்கிலேயர்கள் நம்மளை ஆட்சி பண்ணினதுனால, ஆங்கிலத்துடைய தாக்கம் இருக்கிறதுனால எல்லா இந்தியா முழுவதும் இரண்டாவது லாங்குவேஜ் ஆங்கிலம். அவங்க எடுத்து படிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா ஆங்கிலம் படிச்சே தீரணும்னு ஒரு கண்டிஷன் இருக்கு. அதே மாதிரி டாக்டர்ஸ் வந்திருக்காங்க, இன்ஜினியர்ஸ் வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்கன்னு சொல்றீங்க நீங்க. அவங்க எல்லாருமே எந்த ஸ்கூல்ல படிச்சாங்கன்னு ஃபர்ஸ்ட் கேட்கணும். அவங்க மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தான் படிச்சிருப்பாங்க. அதுலயும் தமிழ் வழி கல்வியா இருக்கு மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்ல, எல்லாம் ஆங்கில வழி கல்வி தான். அதனால அதை வச்சு நம்ம வந்து இருமொழி கொள்கை சக்சஸ் ஆயிடுச்சுன்னு ஒரு காலம் சொல்ல முடியும்.
இப்போ மற்ற மாநிலங்கள் இருக்குது, அந்த வட மாநிலங்களில் இருக்கிறவங்க இது வரைக்கும் அந்த மூணு லாங்குவேஜில் எதுவுமே சக்ஸஸ் இல்லை, நாங்கள் ஏன் அதை வந்து ட்ரை பண்ணணும் சார்? ஒரு ஃபெயிலியர் மாடலாக நாங்கள் ஏன் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற.
பணம் நிதி உதவி இல்லாம எப்படி அரசு ஊழியர்களுக்கு எப்படி சம்பளம் கொடுக்க முடியும்? கொடுக்கல கொடுக்கலன்னு ஒரு குறைய சொல்றோமே, இதை கொஞ்சமா உள்ள புகுத்தி பார்த்தா என்ன?
இல்லை, அதுதானே ஒரு அழுத்தம்.
ஈகோ பிடிச்சுன்னு இருக்கக்கூடாது.
இதை செஞ்சாதான் நான் பணம் கொடுப்பேன் அப்படிங்கிறத எப்படி ஏற்றுக்க முடியுங்கிறது தான் இவங்களுடைய பாயிண்ட்.
இப்ப இல்ல, இப்ப டங்ஸ்டன் ஒண்ணு கொண்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க மதுரையை சுற்றி. அப்ப டங்ஸ்டன் கொண்டு வர்றதுக்காக அங்க உள்ள மக்கள் என்ன பண்ணாங்க, மத்திய அரசும் அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டாங்க. அங்க கிராமப்புற மக்கள் வந்து என்ன சொன்னாங்க, நாங்க வேற இடத்திற்கு அகதிகளா போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு, அத்தனை நிலங்களும் விவசாய நிலங்கள், எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் சொன்னாங்க. அதை போய் அங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தெரிவிச்ச உடனே அவங்க என்ன பண்ணாங்க, அது ஈகோ பார்க்காம அந்த திட்டத்தை கைவிட்டாங்களா இல்லையா? அது மாதிரி பயன்படுத்தி பார்த்துட்டு சொல்ல வேண்டியதானே, எனக்கு இந்த திட்டம் வந்து சரியாகவில்லை, எங்களுடைய மக்களால் படிக்க முடியவில்லை, எங்களுடைய குழந்தைகளால் படிக்க முடியவில்லை அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. ஒண்ணுமே பார்க்காம ஒரு முயற்சி கூட ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்காம அவர் கொடுக்கல நிதி கொடுக்கல நிதின்னா,
ஏற்கனவே சொல்கிறேன், இப்போ என்னதான் இருந்தாலும் இந்த எஜுகேஷனுக்கும் செய்ய போகிற ஒரு தொழிலோ இல்லை எதில் ரிசர்ச்சோ ஒரு விஷயத்தை செய்ய போகிறாங்க, அதுக்கு எனக்கு இங்கிலீஷ்னு ஒன்று இருக்கும் பொழுது ஏன் அன்னெசரியாக எனக்கு இன்னொரு லாங்குவேஜ் வேணும் அப்படிங்கிற. அப்போ நான் டாக்டர் ஆக போகிறேன்னா எனக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சால் போதும், நான் இன்ஜினியர் ஆக போகிறேன்னா எனக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சால் போதும், why unnecessarily burdening this Hindi அப்படிங்கிறது.
நான் ஆரம்பத்திலேயே அதான் சொன்னேன். ஹை லெவல்ல படிக்கக்கூடியங்க மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிச்சுட்டு போனவன் டாக்டர் ஆகலாம் இன்ஜினியர் ஆகலாங்கிறது வேற, அது அவனுக்கு வந்து தேவை இல்லைங்கிற பிரச்சனையை நீங்க கொண்டு வரலாம். அடிப்படை வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடிய டென்த்துக்கு மேல என்னால படிக்க முடியலை, நான் நார்த் இந்தியால போய் தான் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு, எனக்கு இங்க வேலை என்னுடைய தகுதிக்கேற்ற வேலை இங்க கிடைக்கல, நான் நார்த் இந்தியால வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு, அரபு நாடுகள்ல வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை அங்க போய் திண்டாடக்கூடாது.
இந்த மொழியினால.
இல்லை, அதுக்கு தான் சொல்றாங்க, நார்த் இந்தியன்ஸ் வந்து tamil nadu ல தானே வேலை பார்க்குறாங்க, அந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்துருக்கோம், நாங்கள் எதுக்கு அவன் தான் வந்து தமிழ் கற்றுக்கணும், நாங்கள் ஹிந்தி கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறாங்க.
இல்ல, அவன் இப்ப அவன் இந்த tamil nadu அரசு எல்லாருக்கும் வேலையை கொடுக்கட்டும், நீ யாரும் வெளிநாட்டுக்கே போகாதடா, வெளி ஸ்டேட்டுக்கே போகாதடான்னு சொல்லலாமே. அந்த அளவுக்கு இங்க வேலை இருக்கா? எல்லாருடைய கிராமப்புற இளைஞர்கள்ல இருந்து ஒரு இராணுவத்திற்கு போறதுக்கு என்ன தேவை இருக்கிறது? ஒரு இராணுவ பயிற்சியில அவன் டென்த் படிச்சவங்க ராணுவ பயிற்சி முகாமுக்கு போயிட்டு ராணுவத்துல போய் பணி செய்யணும்னு அவனுடைய விருப்பமா இருக்கு. நாட்டிற்காக நான் உழைக்கணும்னு நினைக்கிற போது என்ன தேவை இருக்குங்க? பெரும்பாலான மக்கள் என்ன பேசுகிறார்களோ அந்த மொழி தான் அங்கு பயன்படுகிறது.
இல்லை, நான் தொழில் ரீதியாக நான் அந்த நேரத்தில் என்னால் மொழி கற்றுக்க முடியும், அதை எதுக்கு ஒரு பாடமாக படிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான்.
பாடமாக இது பேர்டனா படிக்க வேண்டாம்னு தானே சொல்றோம். இது பேர்டனா கொண்டு வராத. உனக்கு ஒரு மொழி நான் கத்து கொடுக்குறேன், எக்ஸ்ட்ரா உனக்கு ஒரு மொழி நான் கத்து கொடுக்குறேன், உன்னுடைய வாழ்க்கை தரம் உயரட்டும், அந்த மீனிங் தான். அப்ப tamil nadu ல உள்ள குழந்தைகள்லாம் படிக்க மாட்டேன் படிக்க மாட்டேன்னு சொன்னா என்ன பண்ண முடியும்? நிறைய குழந்தைகள் படிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஹிந்தி பிரச்சார சபால போய் பணத்தை கட்டி படிக்கிறாங்களே. ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை ஹிந்தி பிரச்சார சபால நடத்துறது, எக்ஸாம் நடத்துறாங்க. பிராத்மிக் பந்திமா ராஷ்டிர பாஷா.
இல்லை, அதை தான் சொல்கிறாங்க. என்னென்னா அவங்க விருப்பத்தின் பேரில் அதை படிக்கிறத நாங்களும் தடை சொல்லலையே. அவங்க இந்தி பிரச்சார சபாவில் படிக்கிறாங்க, தாராளமாக படிக்கட்டும். அதை வந்து கரிக்குலமாக அதுவும் அரசு பள்ளியில கொண்டு வர வேண்டாம் அப்படிங்கிறதான் எங்களுடைய கொள்கைங்கிறாங்க.
இது வெறும் விதண்டாவாதத்திற்காக பேசப்படுகிற செய்தி. இருமொழி கொள்கையே இங்க சக்சஸ் ஆகல. இருமொழி கொள்கையில தமிழ்ல வந்து ஒரு சமச்சீர் கல்வின்னு கொண்டு வந்து இரண்டாம் தாளே இல்லாம போயிடுது. ஒரு லாங்குவேஜ்ல இரண்டாம் தாள் அவனுடைய கற்பனைக்கே இல்லாம, வழி இல்லாம, அவனால சுயமா சிந்திச்சு எழுதக்கூடிய திறனே இல்லாம போயிடுது. அப்ப இருமொழி கொள்கை எங்க சக்சஸ் ஆயிருக்கு? ஆங்கிலம் தானே. ஒரு ஒரு ஏரியாவை எடுத்துட்டா நாலு மெட்ரிகுலேஷன் பள்ளிகளும் ஒரு அரசு பள்ளியும் இருக்கு. அப்ப எங்க அது அங்க வந்து என்ன மொழி உய இதுவா இருக்கு டாமினேட் பண்றது? ஒரு ஆங்கிலமோ ஒரு ஹிந்தியோ ஒரு பிரெஞ்சோ ஒரு ஜெர்மனோ அந்த மாதிரி தானே டாமினேட்டிங் இருக்கு. தமிழே அங்க அழிஞ்சு போச்சே.
இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இது mumozhi kolgai அப்படிம்பாங்க. விருப்பமான ஏதோ ஒரு லாங்குவேஜை படிக்கலாம் அப்படின்னு ஆரம்பத்தில் சொல்லுவாங்க. பெரும்பாலும் நம்ம மற்ற மற்ற லாங்குவேஜுக்கு வந்து ஆசிரியர்களை நமக்கு ஏற்பாடு பண்ணுறதுல ஒரு கஷ்டம் இருக்கும். கடைசியில் நீ இந்தியே படிம்பாங்க. இந்தி வந்தால் அதற்கு பின்னால் சமஸ்கிருதம் உள்ளே நுழைப்பார்கள். அந்த ஒரு திட்டத்தோடு தான் இதை mumozhi kolgaiயை இவங்க கொண்டு வராங்க அப்படிங்கிறாங்க.
இன்னைக்கு படுத்தா நாளைக்கு எழுந்திருக்கிறது நிச்சயம் கிடையாது. அவங்க கொண்டு வராங்க இவங்க கொண்டு வராங்கங்கிற இதை திணிச்சிருவாங்களோ அதை திணிச்சு அனுமானத்தினால சொல்லக்கூடாது. இப்ப நடக்கிறதா, இப்ப ஒரு வருஷம் இதை செயல்படுத்தி பார்ப்போமா, மத்திய அரசுகிட்ட இந்த நிதி கிடைக்கிற போது அதை தாராளமா வாங்கி நம்ம மக்களுக்கு செலவு பண்ணணுங்கிற எண்ணம் வரணும் இல்லையா? அதுக்கு எளிதாக எப்படி குழந்தைகிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுன்னு யோசனை பண்ணணும் அந்த கல்வித்துறை. நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கல்வித்துறை இதை எளிதா எப்படி கொண்டு போகலாம், குழந்தைகளுக்கு பேர்டன் இல்லாம, ஒரு தேர்வுக்கு பயன்படுத்தாம, நாற்பது மார்க் எடுத்தா தான் இதுல பாஸ் அப்படின்னு கொண்டு வராம எப்படி எளிதா கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போகிறதுக்கு இவங்க ஒரு ஆலோசனை பண்ணி இருந்தால் மத்திய அரசு சம்மதிச்சிருக்கும்.
இல்லை, அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
ஒரே தெரியா நிராகரிக்க கூடாது அதை.
ஒரு நிதிக்கா நிதி வாங்க வேண்டும் என்பதற்காக, அதுதான் முதல்வர் சொல்லியிருக்காரு, நீங்கள் பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் எங்களுக்கு மும்மொழி வேண்டாம் அப்படின்னு தானே சொல்லியிருக்காரு. நிதிக்காக எங்களுடைய சுய கௌரவத்தையும் சுயமரியாதையும் விட்டுத்தர வேண்டிய அவசியம் இல்லைங்கிற.
அப்ப வாழ்க்கை தரம் போயிடும். மக்களுடைய வாழ்க்கை தரத்தை பத்தி இவர் கவலைப்படலை. இவங்களுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய குழந்தைங்களோட வாழ்க்கை தரம் உயரணும்னு அவங்களும் இவங்க லெவலுக்கு வரணும். ஒரு முதலமைச்சர் ஸ்டாலின் வீடு கட்டி இருக்க மாதிரி நம்மளும் வீடு கட்டணும்னு அந்த குழந்தை நினைச்சா எங்க போகும்? அவருடைய வீடு வந்து வெள்ளை மாளிகை மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. முதலமைச்சர் ஸ்டாலினோட வீடு வெள்ளை மாளிகை மாதிரி இருக்கு. அட்லீஸ்ட் அதுல ஒரு தூணாச்சும் நம்ம கட்டணும்னு நினைக்கிற போது இந்த குழந்தை எங்கேயாச்சும் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறோம், இதற்கு மொழி பிரச்சனையா இருக்கக்கூடாதுல்ல.
எனக்கு
வாழ்க்கை தரம் உயர வேண்டாமா குழந்தைகளோட வாழ்க்கை தரம்?
உலக நாடுகளோடு போட்டி போட எங்களுக்கு ஆங்கிலம் போதும், எதற்கு இந்தி அப்படின்னு கேட்குறாங்க.
நார்த் இந்தியாவிலேயே போட்டி போட முடியல, அப்புறம் உலக நாடுகளோட எப்படி போட்டி போட முடியும்?
இல்லை, தமிழகத்துடைய அந்த திறனே வெளிநாடுகளோடு போட்டி போடுறது தான். பக்கத்துல இருக்கிற ஊபியோடையோ குஜராத்தோடையோ இல்லை, நாங்க வேற எங்கேயோ போயிட்டோம் அப்படிங்கிறது தானே அவங்களுடைய.
எங்கேயும் போனாலும் மக்களுடைய நினைப்பு, மக்களின் வாழ்க்கை தரம் உயரணுங்கிற நினைப்பு இருந்தா இப்படியெல்லாம் யாரும் விதண்டாவாதம் பேச மாட்டாங்க. நம்ம ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னு. இப்போ பக்கத்து வீட்டு குழந்தை வந்து ஹிந்தி பிரச்சார சபால போய் மாச வார மாசத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து அந்த டீச்சர்கிட்ட தனியா படிச்சு ஹிந்தி பிரச்சார சபால போய் எழுதுறது. இதே பக்கத்து வீட்டு குழந்தை வந்து ஐயோ நம்மளால இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியலையே அப்படின்னு திங்க் பண்ணாலே உங்களுடைய அரசாட்சி அங்க அடிபட்டு போச்சே, உங்க அரசியலமைப்பு சட்டம் அங்கேயே அடிபட்டு போச்சே, ஐயோ நமக்கு ஹிந்தி தெரியாம போச்சே, அந்த குழந்தை போய் சாயந்தரம் போய் படிக்கிறாங்களே அப்படின்னு அந்த குழந்தையோட எண்ணத்தில் வந்தால் உங்களோட அரசியல் அமைப்பு சட்டம் எங்க ஃபெயிலியர் ஆயிட்டே. இருமொழி கொள்கையே இப்ப அண்ணாமலைஜி சொல்ற மாதிரி இருமொழி கொள்கையே சக்சஸ் ஆகலையே, படிப்பு திறனே குறைஞ்சு போச்சே. ஒரு எழுத்து கூட்டி படிக்க தெரிகிறதா? மூன்றாம் வகுப்பு குழந்தைக்கும் அஞ்சாம் வகுப்பு குழந்தைக்கும் தமிழே படிக்க தெரியலையே. அப்ப இங்க தமிழை வச்சுட்டு தமிழே படிக்க தெரியலன்னா அதுலயே நம்ம சக்சஸ் பண்ணலையே.
இப்போ உங்க இப்போ உங்க வாதத்துக்கே வந்தால், தன்னுடைய தாய்மொழியாக இருக்கக்கூடிய தமிழ்லையே இப்படி ததிங்கணத்துவம் போடுறவன் இன்னொரு லாங்குவேஜ் ஹிந்தி வந்தா அவர்களால் எப்படி அதை கோப்ப பண்ண முடியுங்கிற ஒரு சந்தேகம்.
ம் இந்த இடத்துல நாங்க கல்வித்துறையை மட்டப்படுத்துறோம். நீங்க எத்தனை வேணாலும் சமாதானத்துக்கு பேசலாம். இருமொழி கொள்கையே உங்களுக்கு சக்சஸ் ஆகலையே, அப்ப கல்வித்திறன் எப்படி இருக்கு தமிழ்நாட்டோட கல்வித்திறன்?
தமிழ்லயே ஒண்ணும் தெரியலையே, ததிகுணத்தம் போடுறோமே.
இல்லை இப்போ இந்தி இல்லை இந்தியாவில்
அப்ப ஒத்துக்கோங்க, எங்களுக்கு எங்களுக்கு இருமொழி கொள்கையே சக்சஸ் ஆகல, எங்க உள்ளவங்களுக்கு தமிழே தெரியலன்னு ஒத்துக்கங்க.
இப்போ இந்தியா அளவில் ஹையர் எஜுகேஷன், அதாவது காலேஜுக்கு போகிறது சதவீதம் இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் அதிகங்கிறாங்க. குறிப்பாக பெண்கள் அதிகமாக அவங்களுடைய என்ட்ரி காலேஜ் லெவலில் இருக்குங்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நாங்கள் சக்ஸஸ் ஃபார்முலா தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை இருக்குது, நாங்கள் எதுக்கு மும்மொழியை ஏற்றுக்கணும்னு திரும்ப திரும்ப அந்த ஒரு விஷயத்தை தான் அவங்க சொல்கிறாங்க.
தேர்வு மதிப்பெண்ணை கூட நீங்க காலேஜில் எடுத்துக்கிறது இல்லையே, இந்த லாங்குவேஜ் ரெண்டு லாங்குவேஜோடைய டோட்டல் மதிப்பெண்ணை கூட எடுத்துக்கிறது இல்லையே. நீங்க மெயினா உள்ள சப்ஜெக்டோட இதை மட்டும் தானே மார்க் எடுத்துன்னு அந்த குழந்தைக்கு சீட்டு கொடுக்குறீங்க. அப்ப கூட டோட்டல் மார்க் எடுக்கலையே, அப்ப கூட தமிழ் அங்க அடிபட்டு போயிடுறதே. தமிழையும் சேர்த்து நீங்க அந்த டோட்டல் மார்க்ஸ்க்கு எடுத்துன்னு இந்த குழந்தைக்கு நம்ம சீட்டு கொடுத்துருந்தோம்னா, ஸ்டெல்லா மேரிஸ்லயோ எதுலயோ சீட்டு கொடுத்துருந்தோம்னா ஓகே, நீங்க சொல்றது ஓகே. தமிழ் மார்க்கை கூட எடுத்துக்கலையே.
இல்லை இப்போ அரசு பணிக்கு நடக்கக்கூடிய தேர்வில் வந்து தமிழில் வந்து ஒரு விருப்ப பாடமாகவோ இல்லை தமிழ் லாங்குவேஜில் அதை படிச்சிருந்தாலும் அவங்களுக்கு இப்போ கிரேஸ் மார்க் இதெல்லாம் போட்டு அவங்களுக்கு ஒரு இது ஏற்பாடு பண்ணியிருக்குல்ல தமிழக அரசு.
ஒரு
அதனால் தமிழுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்கலன்னு நம்ம சொல்ல முடியுமா?
அப்படியெல்லாம் சொல்றதுக்கு முடியவே முடியாது. அடிப்படை ஸ்டாண்டர்டு நீங்க வந்து அஸ்திவாரம் போடாம நீங்க மேல டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமோ அதையோ இதையோ சொல்லிட்டா போக முடியாது. அடி அஸ்திவாரம் எப்படி இருக்கு? அஸ்திவாரமே இங்க ஆட்டங்காண்டன் இருக்கு. தமிழே படிக்க தெரியல, பேசுறாங்க, அது நம்மளுடைய தாய்மொழி தமிழ்ங்கிறதுனால பேச்சு வழக்குல இருக்கு, எழுத்து கூட்டி படிக்க தெரியல. அந்த லெவல்ல தான் இப்ப இருமொழி கொள்கையும் சக்சஸ் ஆகல, மும்மொழி கொள்கையும் நாங்க ஏத்துக்க மாட்டோம். இதெல்லாம் விதண்டாவாதம்.
சரி, நீங்கள் ஒரு ஆசிரியையாக இருந்ததுனால உங்கள்கிட்ட இந்த கேள்வி. சாதாரணமாக இந்த குழந்தைங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது? இப்போ இந்தியே இப்போ கொண்டு வர்றதுன்னு நினச்சா கூட அதை விருப்பமாக ஏற்றுக்கொள்வார்களா? ஏன்னா இப்போ தமிழ்லேயே அவங்க பல பேரால் எழுத முடியல, தமிழ் இங்கிலீஷில் தான் எழுதுறாங்க. இங்கிலீஷில் லெட்டர்ஸ் வச்சு தான் தமிழையே அவங்க படிக்கிறாங்க, எழுதுகிற அந்த அளவுக்கு வந்துட்டாங்க இப்போ தங்கிலீஷில்.
ஆமா, அது தங்கிலீஷ் மாதிரி வந்துடுது.
இப்போ ஹிந்திங்கிற இன்னும் ஒரு லாங்குவேஜ் கொண்டு வரும் பொழுது இயல்புலேயே அவங்க அதை ஒரு இன்ட்ரெஸ்டோட ஓரளவு படிப்பாங்களா அப்படிங்கிற சாதாரணமாக இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கு?
ம், அது சொல்லித்தர மெத்தட் ஆஃப் டீச்சிங்ல இருக்கு. அந்த குழந்தை, ஒரு குழந்தையோட சப்ஜெக்ட், நான் ஒரு ஆசிரியருங்கிறதுனால சொல்றேன், அந்த ஆசிரியரை பிடித்தால் தான் அந்த சப்ஜெக்ட் பிடிக்கும் அந்த குழந்தைக்கு. அது வருதோ வரலையோ பிடிச்சிரும், போக போக பிடிச்சிரும். இப்ப தட்டி கொடுத்து அந்த ஒரு ஆசிரியர் அந்த குழந்தைகிட்ட வேலை வாங்கினா பெரிய மலையை கூட தூக்க வச்சிடலாம். அந்த மாதிரி விளையாட்டுத்தனமாக அந்த மொழியை கற்றுக் கொடுக்க வேண்டும். நான் இப்ப சொல்றது அதுதான், தேர்ச்சி விகிதார விகிதாச்சாரப்படி கொண்டு வராமல்
அதான் எக்ஸாம் ஓரியன்டா வேண்டாங்க.
இருக்கக்கூடாது. எக்ஸாம் ஓரியன்டா இல்லாம சும்மா இதை கத்துக்கோப்பா.
இல்லை அப்படி சொன்னாதான் அந்த தமிழ் தான் இப்போ மக்களுக்கு புரியும். அதனால நான் எக்ஸாம் ஓரியன்டட்னு சொன்னேன்.
கண்டிப்பா கண்டிப்பா எக்ஸாம் ஓரியன்டா. அதான் நம்ம கிட்ட ஆங்கிலம் வந்து தங்கி இருக்கே, எல்லாமே தேர்வுன்னு சொன்னா கூட புரியாது.
ம்
எக்ஸாம் இன்னைக்கு எக்ஸாமா அப்படின்னு கேக்குறோம்.
ம் ம்
அது மாதிரி எக்ஸாம் ஓரியன்டா இல்லாம அதை வந்து ரிட்டர்னா இல்லாம கூட ரிட்டர்னாவும் இருக்கக்கூடாது, ஓரல் ட்ரில்லா சொல்லி கொடுத்து அவன் எங்க போனாலும் பொழைச்சுக்க முடியும்.
ம்.
வாழ்க்கை கல்வி, வாழ்க்கை கல்வின்னு தனியா இருக்கு.
ம்.
இப்ப டெய்லரிங் எல்லாம் கத்துக்கிறாங்க, அதெல்லாம் வாழ்க்கை கல்வி.
ம்.
டைப்ரைட்டிங் இருந்தது முன்னாடி எல்லாம் ஸ்கூல்ல.
ம்.
டைப்ரைட்டிங் ஒரு ஸ்பெஷல் குரூப் மாதிரி ஒண்ணு போட்டு அதுல டைப்ரைட்டிங் இருந்தது, தையல் இருந்தது. படிப்பு அறிவு ஏறாதவன் ஒரு லிஸ்ட்ல வச்சிருவாங்க. ஆனா அவன் வாழ்க்கையில நல்லா வந்துருவான். பிராக்டிக்கலா அதை செய்யற போது வாழ்க்கையில நல்லா வந்துரும். அந்த மாதிரி வாழ்க்கை கல்வி மாதிரி கொண்டு வரணும். இதை வந்து கல்வித்துறை கவனிச்சு ஒரே தெரியா இந்த திட்டத்தை நிராகரிக்காம எஸ்ன்னு சொல்லி பாருங்களேன், அதை பயன்படுத்தி பாருங்களேன். சக்சஸ் வந்ததுன்னா ஓகே, நல்லது தானே. கண்மூடித்தனமா இதை மறுக்க கூடாது.
இப்ப கடைசியா உங்களுடைய பார்வை இந்த மும்மொழி கொள்கை பத்தி, ஒரு பேரண்ட்ஸ் இதை எப்படி பார்க்கணும், ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி பார்க்கணும், ஆளும் அரசாங்கம் என்ன செய்யணும்?
ஆளும் அரசாங்கம் கல்வித்துறையை வந்து உட்கார வச்சு இன்னென்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் இதுல சாராம்சம் இருக்கு, மத்திய அரசு வெளியிட்டுள்ள இந்த அறிக்கையில வந்து இன்னென்ன சாராம்சம் இருக்கு, இதை வந்து நம்ம எப்படி கொண்டு போகலாம்னு சொல்லிட்டு கல்வித்துறையும் கல்வி அமைச்சரும் உட்கார்ந்து இதை டிஸ்கஸ் பண்ணி ஆசிரியர்களை கூப்பிட்டு, என்ன எந்த ஆசிரியரை கூப்பிடணும், பல்கலைக்கழக ஆசிரியரை கூப்பிடக்கூடாது, டாக்டர் பட்டம் வாங்கினவனை கூப்பிடக்கூடாது, ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் எடுக்கக்கூடிய ஆசிரியரை கூப்பிட்டு இதை எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணி அதை ஒரு திட்டமா கொண்டு வரத்துக்கு, எளிதான முறையில் கொண்டு வரத்துக்கு பார்க்கணும். பேரண்ட் கிட்ட இதையும் சொல்லலாம், இது வந்து எக்ஸாம் ஓரியன்ட் கிடையாதுமா, இந்த குழந்தைக்கு இது பேர்டன் கிடையாது. எப்படி விளையாட்டு சொல்லித்தரமோ, கபடிங்கிற சும்மா விளையாடுறான், அப்புறம்னா அவனுக்கு ரூல் தெரியறது. சும்மா விளையாட்டு டீச்சரே ஃபர்ஸ்ட் ரூல் எல்லாம் சொல்லித்தர மாட்டார், இப்படி விளையாடுன்னா சொல்லித் தருவார். அவனுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருந்தா அப்புறம் ரூலை படிச்சுக்க போறான். அந்த மாதிரி மெத்தட்ல பேரண்ட் கிட்டையும் சொல்லலாம், குழந்தைகிட்டையும் சொல்லலாம். கண்டிப்பா குழந்தைகள் ஏத்துக்கும். கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். இப்ப அஞ்சுல விளையாது, ஐம்பதுல விளையாது. இப்ப சொல்லி கொடுத்தா கண்டிப்பா எங்கேயோ நம்ம குழந்தைய ஆட்டோல கூட்டின்னு போற போது எங்கேயோ வெளியில கேட்கக்கூடிய செய்திகளை காதுக்குள்ள போட்டுக்கிறது அந்த குழந்தை. அவ்வளவு அப்சர்விங் மைண்ட் இருக்கு. அப்ப அந்த குழந்தைகிட்ட கண்டிப்பா முடியும். எப்படி கொண்டு போகணும்னு நினைச்சு இந்த கல்வித்துறை ஏற்பாடு பண்ணணும். ஸ்ரீ டிவிக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மும்மொழி கொள்கையை பத்தி பேச வாய்ப்பளித்ததற்கு மிகப்பெரிய நன்றி. இந்த இந்த நான் பேசினதை பேச்சுக்களை கேட்டு நீங்க உங்களுடைய கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தா சொல்லுங்க, ஏற்றுக்கொள்ளப்படும். அது அதுதான் நல்லது, நாட்டுக்கு நல்லது, என் மக்களுக்குமே நல்லது. அதுதான். நன்றி, வணக்கம்.